வணக்கம் நண்பர்களே. நான் ஏற்கனவே தமிழ் அப்படின்ற சொல்லிலிருந்து தான் இந்த திராவிடம் அப்படின்ற சொல் திரிந்து வந்ததாக காணொளி பதிவிட்டிருப்பேன். அந்த கருத்துக்கு நிறைய பேர் எதிர்கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் போன காணொளியில் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, தமிழ் தான் தமிழா அப்படின்னு மாறுச்சு. அதுக்கு நான் இலங்கையில் இருக்கிற அவங்க மொழியில் இருக்கிற ஒரு இலக்கிய சான்றை கூட நான் வந்து சான்றாக காட்டியிருப்பேன். தமிழ் தான் தமிழான்னு மாறுச்சுன்னு சொல்லியிருப்பேன். தமிழா தான் திரமிழான்னு மாறுச்சுன்னு சொல்லியிருப்பேன். அந்த திரமிழா தான் திராவிடா அப்படின்னு மாறுச்சுன்னு போன காணொளியில் சொல்லியிருப்பேன். என்னுடைய கருத்தை நிறைய பேர் ஏற்றுக்கிட்டு இருந்தாலும், இது என்னுடைய கருத்து மட்டுமே இல்லை, மொழி ஆய்வாளரான பாவாணருடைய கருத்தும் அதுதான். இதை நிறைய பேர் ஏற்றுக்கிட்டு இருந்தாலும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழுக்கும் திராவிடத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை, இது முழுக்க முழுக்க சமஸ்கிருத மொழியை பேசுகிறாங்க இல்லையா, அவர்கள் பயன்படுத்தக்கூடிய சொல் தான் இந்த திராவிடம் அப்படின்ற சொல். அந்த திராவிடம் அப்படின்ற சொல்லுக்கான பொருள் எந்த வகையிலையும் தமிழை குறிக்காது அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. இது இப்படி தான் அவங்க வந்து என்னுடைய கருத்துக்கு எதிர்கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ நான் சொல்கிற கருத்தை அவங்க எது வரைக்கும் ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் தமிழான்னு மாறுது இல்லையா, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதே மாதிரி திரமிழான்னு மாறுது இல்லையா, அதையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் திராவிடான்னு மாறுச்சுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதற்கான சான்று என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கான ஒரு வெளிப்படையான சான்று இருந்தால் தான், ஒரு தெளிவான சான்று இருந்தால் தான் அந்த கருத்தை ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே தமிழிலிருந்து திரமிழா அப்படின்னு எப்படி மாறுச்சுன்னு நான் என்னோட காணொலியில் சொல்லியிருக்கேன். ஒரு முறை அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், அப்போ தான் புரியும். சரி, தமிழ்லேருந்து திரமிழா அப்படின்னு மாறினதுக்கான சான்றுகளை ஏற்கனவே கொடுத்துட்டோம். திரமிழாலிருந்து திராவிடா அப்படின்னு மாறினதுக்கான சான்று இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மராத்திய அகராதியில் கோரமாண்டல் கோஸ்ட் திராவிடியன் அப்படின்ற சொல்லுக்கு வந்து கோரமாண்டல் கோஸ்ட், அதாவது கோரமாண்டல் அப்படின்னா சோழ மண்டலத்தை குறித்த ஆங்கில சொல் தான் கோரமாண்டல். திராவிடியன் அப்படின்ற சொல்லுக்கு கோரமாண்டல் கோஸ்ட் பீப்புள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா சோழ மண்டலத்தில் வாழ்கிற மக்களை தான் அவங்க, தமிழ் மக்களை தான் அவங்க திராவிடியன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த அகராதியில். சமஸ்கிருத அகராதியில் திராவிடத்துக்கான பொருள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நிறைய பொருள் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, of a country on the east coast of the Deccan, of a country on the east coast of the Deccan அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த என்ட்ரி, அதாவது அந்த அகராதியில் கொடுத்துருக்கிற அந்த குறிப்பை கீழே நான் காமெண்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் நல்லா அதை படித்து பாருங்கள். அதில் குறிப்பாக காஞ்சி நகரத்தை குறிக்கிறதாக அந்த அகராதி, அதாவது திராவிடா அப்படின்ற சொல் வந்து காஞ்சி நகரத்தை குறிக்கிறதாக அந்த அகராதி குறிப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஐயா ஒரிசா பாலு அவர்கள் சொன்ன கருத்தையும் நான் இங்க குறிப்பிட விரும்புறேன். அவர் திராவிடத்துக்கான பொருள் என்ன சொல்றாரு அப்படின்னா, சமஸ்கிருதத்திலேயே திரை அப்படின்னா கடற்கரை அப்படின்னு அர்த்தம். கடற்கரை ஓரமா இருக்கிறவங்கள தான் திராவிடா அப்படின்னு சமஸ்கிருதத்திலேயே அவங்க சொன்னதா ஐயா ஒரிசா பாலு அவர்கள் சொல்லியிருக்காரு. இதையும் நாம இந்த இடத்துல கவனிக்க வேண்டியிருக்கு. தமிழிலிருந்து தான் திராவிடம் அப்படின்ற சொல் வந்தது அப்படின்னு நான் கொடுக்குற சான்றுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மராத்தி அகராதி, அதில் தமிழர்கள் வாழ்ந்த நிலப்பகுதியான சோழ மண்டலத்தை பற்றி நேரடியாகவே கொடுத்துருக்காங்க. சமஸ்கிருத அகராதியில் கடற்கரை ஓரமாக வாழ்ந்தவங்களை திராவிடான்னு சொல்கிறதா கொடுத்துருக்காங்க. பாவாணர் தன்னுடைய மொழி ஆய்வின் மூலமாக தமிழிலிருந்து தான் திராவிடம் வந்ததாக சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நீங்கள் ஏஐயில், சாட் ஜிபிடியில் எதுலையாச்சும் தமிழிலிருந்து தான் திராவிடம் அப்படின்ற சொல் வந்ததா அப்படின்னு கேட்டு பாருங்க. அது ஆமான்னு தான் சொல்லும். அதாவது எட்டிமாலஜி ஆஃப் திராவிடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பெரும்பான்மையான கருத்துக்களை தான் சொல்லும். அது உண்மையே சொல்லும்னு நான் சொல்லலை. பரவலாக இருக்கிற கருத்தை, பெரும்பான்மையான கருத்துக்களை தான் அது சொல்லும். அப்போது அதாவது லிங்குவிஸ்ட்ஸே வந்து, மொழி ஆய்வாளர்களே வந்து சொன்ன கருத்தை தான் வந்து அந்த சாட் ஜிபிடி நம்மளுக்கு சொல்லும். அப்போது தமிழிலிருந்து தான் திராவிடம் வந்ததா, எட்டிமாலஜி ஆஃப் திராவிடா அப்படின்னு அடிச்சிங்கன்னா அதுவே சொல்லிடும் தமிழிலிருந்து தான் திராவிடம் வந்தது அப்படின்னு. நான் என்னதான் இந்த சான்றுகளை எல்லாம் முன் வச்சாலும் எனக்கும் எனக்கு எதிராக கருத்து தெரிவிச்சாங்க இல்லையா, அவங்களோட நானும் ஏதோ ஒரு அளவுக்கு ஒத்து போகிறேன். ஏன்னா நேரடியாக சான்ஸ்கிரிட் எடுத்தோன்னா சான்ஸ்கிரிட் டிக்ஷனரியிலேயே நேரடியாக திராவிடா அப்படின்னா தமிழ் தான் பாரு அப்படின்ற மாதிரி எங்கேயுமே இல்லை. ஸோ அங்கே தான் கொஞ்சம் ஐயம் ஏற்படுது எனக்கும் கூட. அந்த வகையில் நான் அவங்களோட ஒத்து போகிறேன். ஆனால் இந்த சான்றுகளுக்கெல்லாம் அவர்களுடைய விடை என்ன, இந்த சான்றுகளை அவங்க ஏற்கிறாங்களா இல்லை மறுக்கிறாங்களா என்றதை அவங்க தான் சொல்லணும்.